ॐ गायत्र्यै नमः। ॐ जगन्मात्र्यै नमः। ॐ परब्रह्मस्वरूपिण्यै नमः।
ஓம் தாயே நமக, தந்தையே நமக, சத்குருவே நமக. ஆனந்தமானந்தகரம் பிரசன்னம் ஞானஸ்வரூபம் நிஜபோதரூபம் யோகேந்திரமீட்யம் பவரோகவைத்யம் ஸ்ரீம் சத்குரும் நித்யம் அகம் பஜாமி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய வித்மகே சர்வபூர்த்திஹராய தீமகி தன்னோ ஞானகுரு பிரஜோதயாத். எல்லாம் வல்ல குருவருளினாலே இன்றைய தினமும் காயத்ரி ஸ்மிருதியில் நாலாவது ஸ்லோகத்தை நாம் பார்ப்போம்.
तु तुषाराणां प्रपातेऽपि यत्नो धर्मस्तु चात्मनः महिमा च प्रतिष्ठा च प्रोक्ता परिश्रमस्य हि।
நல்ல ஆன்மீகன் பயங்கர பிரளய சமயத்திலும் தன் முயற்சியை செய்து கொண்டே இருப்பான். உழைப்பின் முயற்சியின் புகழும் மகிமையும் எல்லையற்றது. அனைவருடைய வாழ்விலும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். துன்பத்தை கண்டு துவள்தல் கூடாது, இன்பத்தை கண்டு மிகவும் சந்தோஷித்தல் கூடாது. எப்பொழுதும் துன்பம் வந்தால் துவண்டு விடாம நடுநிலையிலும், இன்பம் வந்தால் அதிகம் சந்தோஷிக்காமல் நடுநிலையிலும் இருந்தால் மட்டுமே ஒரு இறை அருளை பெறக்கூடிய சாதகனுக்குரிய தன்மையாகும். இதைத்தான் கிருஷ்ண பரமாத்மா கீதையிலே சுகதுக்கேகி சமத்துவம் யோகமுச்சதே அப்படின்னு கீதையில கிருஷ்ண பரமாத்மா கூறுறாரு. அதாவது போரில் உப பஞ்ச பாண்டவர்களை இழந்தார்கள், அபிமன்யு இழந்தார்கள்.
துரோணாச்சாரியரை இழந்தார்கள், பீஷ்மச்சாரியாரை இழந்தார்கள், கௌரவர்களை இழந்தார்கள். யுத்தம் முடிந்த பிறகு ஒரு பக்கம் பட்டாபிஷேகம், ஒரு பக்கம் அந்திம கிரியைகள். இன்பமும் துன்பமும் இவர்களை வாட்டி எடுக்கிறது, பஞ்ச பாண்டவர்களை. அந்த நேரத்தில் கிருஷ்ண பரமாத்மா அவர்களுக்கு உபதேசிக்கிறார். அதில் சுக துக்கிஹி சமத்துவம் யோக முச்சதே, இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்ப்பவரே யோகத்துக்குரிய வழிமுறை அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா உபதேசம் பண்ணி அதுக்குரிய தத்துவத்தை புரியப்படுத்துகிற நேரம் அவர்கள் வர ஆட்சிக்கு வர மன நிறைவோடு. அப்போ எந்த காலத்திலையும் எந்த சந்தர்ப்பத்திலையும் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்ள வேணும். இப்போ பொதுவாக மனிதன் வாழ்க்கையில் அனைத்துமே இன்பம்தான். காண்பவை அனுபவிப்பவை எல்லாமே இன்பம். எது வரைக்கும் என்றால் துன்பத்துக்கு நாம் இடம் தராத போது அனைத்தும் இன்பமாகத்தான் இருக்கும். ஆனா விதிவசமாக துன்பங்கள் நெருங்கும் போது அதை கண்டு ஓடக்கூடாது, அதை துவழ்ந்து விடக்கூடாது. அதில் நாம் சிக்கிவிட்டால் நம்மளை அழித்துவிடும். அதுபோலதான் சந்தோஷம். சந்தோஷத்துல நம்ம அதிகம் சிக்கிவிட்டால் நம்மளுக்கு தற்பெருமை ஏற்பட்டு அதுவே நம்மளுக்கு வீழ்ச்சிக்கு காரணமாயிரும். ஆகவே எதையும் நடுநிலையாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் நாம் எடுத்துக்கொண்ட சாதனையில் தவற விடக்கூடாது. அதை நாம் முழுமையாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்தால் ஒரு சிறிய துன்பத்துக்காக நாம் இந்த சாதனையால் பெறக்கூடிய அரிய செயல்களை இழக்க வேண்டி ஏற்படும். ஆகவே துன்பம் என்பது என்ன, அதை எப்படி நாம் அதை முடிவு கொண்டு வர்றது? இதற்கு நம் இடத்தில் 4 குணங்களை நாம் ஏற்படுத்தி கொண்டால் அதை இலகுவாக நாம் கடந்து விடலாம். அதில் விவேகம், தைரியம், துணிவு, முயற்சி. விவேகம், தைரியம், துணிவு, முயற்சி ஏற்படுத்தி கொண்டால் எப்பேற்பட்ட துன்பமோ இன்பமோ எப்பேற்பட்ட நிலையிலும் சமத்துவத்தை கடைபிடித்து யோக வாழ்க்கை வாழலாம் என்பதுதான் இதன் தத்துவம்.
அதில் விவேகம் என்பது ஒரு துன்பம் நம்மளை நெருங்கும் போது அதை கண்டு ஒதுங்கிவிடக்கூடாது. அந்த துன்பம் எப்படி உருவானது, அதை எப்படி தீர்க்கலாம் என்பதை நாம் நமது விவேகத்தை கொண்டு அதை முடிவு கொண்டு வர வேண்டும். அடுத்தது, இந்த விவேகத்தால் நாம் கண்டறிந்ததை நம்மில் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு இந்த பிரச்சனைக்கு நாம் முகம் கொடுக்கும் போது அதிலிருந்து என்னென்ன தாக்கங்கள் உருவாகும், அதற்கு நாம் எப்படி செயற்பட வேண்டும் எனும் நிலையை கொண்டு வர்றதுக்கு நம்மளுக்கு தைரியம் எனும் ஒரு குணம் நம்மள இருக்கும். தைரியம் ஒரு சக்தி இருக்கும். அந்த தைரியத்தின் மூலம் நாம் அந்த பிரச்சனைக்குள் முகம் கொடுக்க முடியும். அடுத்தது துணிவு. அது எப்படியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதில் நாம் செயற்பட்டு அதை வெற்றி கொள்ள வேண்டும் எனும் துணிவு நம்மில் எழுந்துவிட்டால் நம்மளுக்கு வேண்டிய அனைத்து செயற்பாடுகளையும் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி தரும். மனித வலுவா இருக்கட்டும், எந்திர வலுவா இருக்கட்டும், எது எது எந்த நேரத்தில் தேவைப்படுகிறதோ அதை பிரபஞ்சம் ஏற்படுத்தி தரும். அதற்கு நாம் துணிவாக செயற்பட வேண்டும். எப்படி? விவேகம், தைரியம், துணிவு. இந்த துணிவு வேணும். அதை நாம் செயற்படுத்துவது நமது முயற்சி. அப்போ விவேகத்தால் கண்டுபிடித்து அதை தைரியத்தால் முடிவெடுத்து அந்த துணிவு எனும் சக்தியால் நாம் அதை விலக்க, அந்த துன்பத்தை விலக்க நினைப்பது முயற்சி. இந்த நான்கு பண்புகளும் நம்மில் இருந்தால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் நாம் முகம் கொடுத்து தீர்வு பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நான்கு குணங்களும் ஒருவருக்கு எப்படி ஏற்படும்? அதாவது சிலருக்கு விவேகம் இருக்கும், துணிவு இருக்காது. சிலருக்கு தைரியம் இருக்கும், முயற்சி இருக்காது. சிலருக்கு விவேகம் தைரியம் இருக்கும், துணிவு முயற்சி இருக்காது. சிலருக்கு விவேகம் இருக்கும். எப்படி ஏதோ ஒரு ஒரு பண்புகள், நாலு பண்புகளை ஏற்படுத்தி கொண்டால் எப்படிப்பட்ட பிரச்சனைக்கும் முகம் கொடுத்து அதுக்கு மனிதனால் தீர்வு காண முடியும். அந்த குணங்கள் நான்கும் இல்லாத வகையால், அந்த குணங்கள் செயற்படும் தன்மை இல்லாதபடியால் அந்த துன்பத்தை துன்பமாகவே அவர்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த நான்கு குணங்களையும் தரக்கூடிய ஒரு சாதனை காயத்ரி சாதனை. எப்படி இந்த நான்கு குணங்களையும் நாம் எப்படி பண்ணலாம்? இந்த காயத்ரி சாதனை, காயத்ரி மந்திர ஜபத்தின் மூலம் பெறலாம். இந்த காயத்ரி மந்திரத்தை நாம் திரும்ப திரும்ப ஜபம் பண்ணும்போது அந்த காயத்ரி மந்திரத்தில் உள்ள 24 அச்சரங்களில் து எனும் அச்சரத்தின் அதிர்வலை ஓம் தத் ச பி து நிர்வரேண்யம் அப்படி போகுதல்ல, அதுல வர அந்த தூ எனும் அந்த அச்சரத்தின் அதிர்வலை மனிதனுக்கு நான்கு குணங்களையும் நான்கு பண்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்குது. ஆகவே இந்த காயத்ரி ஜபத்தை பண்ணும்போது எப்பேற்பட்ட சூழ்நிலையில் எப்படியான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை தன் முயற்சியால் வெற்றி காண முடியும். இது நமது அனுபவமும் கூட. ஒரு சாதகன் எப்பேற்பட்ட துன்பமோ துயரமோ எதிர்மறை ஆற்றல்கள் செயற்படும் காலங்களில் அதை இந்த காயத்ரி மந்திர ஜபத்தின் மூலம் அன்னை காயத்ரி தேவி ஆகிய பராசக்தியின் அருள் கொண்டு அனைத்தையும் தன் முயற்சியால் தீர்த்து சுத்த சித்தி ஏற்பட்டு புத்தி கூர்மையால் அனைத்தையும் சாதிக்கும் வல்லமை பெறுகிறார். ஆகவே காயத்ரி மந்திரத்தை தினமும் நாம் ஜபித்தல் வேண்டும். எப்பேற்பட்ட துயரங்களும் நீங்கிவிடும். அதற்காக நாம் துன்பம் என்பதற்காக தூ எனும் அச்சரத்தை மட்டும் உச்சரித்தல் கூடாது. காயத்ரி மந்திரத்தை நாம் சாதாரணமாக ஜபம் பண்ணி கொண்டு செல்லலாம். அந்த ஒவ்வொரு அந்த காயத்ரி ஜபத்தில் உள்ள அத்தனை அச்சர அதிர்வுகளும் ஒவ்வொரு பண்புகளை நமக்கு தந்து கொண்டே இருக்கும். அதில் இந்த தூ எனும் அச்சரத்தின் பண்பு நம்மளுக்கு எப்பேற்பட்ட துன்பத்திலும் விவேகத்தையும் தைரியத்தையும் துணிவையும் முயற்சியையும் தந்து நம்மளை அதிலிருந்து விடுபடுவதற்குரிய வழிவகைகளை ஏற்படுத்தி தரும். எனது வாழ்வில் நாம் செய்த காயத்ரி ஜபத்தின் பலன் எத்தனையோ அற்புதமான நிகழ்வுகளை நிகழ்த்தி வருகிறது, நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கிறது. காயத்ரி ஜபம் அனைவரும் ஜபிக்க வேண்டியது. நாம் ஒரு வேலை நிமித்தம் காரணமாக ஒரு வேறு இடங்களுக்கோ அல்ல யாத்திரை காலத்தில் நம்மளை குறித்த நேரத்தில் அந்த சாதனையை செய்ய முடியாவிட்டாலும் நாம் உறங்கும் நேரத்திலாவது நமது காயத்ரி மந்திர ஜபத்தை செய்தே ஆக வேண்டும். ஒரு துக்க வீடு நடந்துட்டு வைங்க, அன்னைக்கு நம்மளால அது செய்ய இயலாது. அடுத்த நாள் அதை நாம் செய்து முடித்துடுவோம். அப்படி இல்லையண்டா நாம் உறங்கு நேரம் சாந்தி ஆசனத்தில் உறக்க நிலையில் இருந்து கொண்டு அந்த மந்திர ஜபத்தை செய்து கொண்டே வரணும். அதுக்கு பெரிய நேரம் எடுக்க போற இல்லை. அதுக்கு நம்ம எந்த அதிக முயற்சியும் எடுக்க வேண்டியதில்லை. சாதாரணமா நாம் இந்த காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து கொண்டு வந்தாலே போதும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நாம் எதிர்பார்ப்பதை விட சுமூகமான தீர்வுகளை ஏற்படுத்தி தரும். இது அனுபவ ரீதியாக எனது வாழ்விலும் நிறைய அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன். நம்ம எப்பேற்பட்ட பிரளய காலத்திலேயும் நமது சாதனையை கைவிட்டது இல்லை. சுனாமி வந்தாலும் நம்ம அதுதான் செய்வோம். எங்க போனாலும் எப்படி வந்தாலும் எந்த வெள்ளம் வந்தாலும் எதுலேயுமே நம்ம சாதனையை கைவிடுறதில்ல. நம்ம ஆசிரமத்துல பணி செய்யும் போது குறிப்பிட்ட நேரத்துல செய்ய முடியாட்டி இரவு நேரங்கள்ல அந்த சாதனையை செய்வோம். முடிந்தவர்கள் காயத்ரி சாதனையை விடாமல் செய்யுங்க. புதிதாக செய்பவர்களும் காயத்ரி ஜபத்தை விடாம 9 முறை, 27 முறை, 54 முறை அல்லது 108 முறை என்று ஜபிச்சு வாருங்க. காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கும் போது 5 பாதங்களாக ஜபிக்க வேண்டும். அதாவது ஓம் ஒரு இடைவெளி, அந்த நேரத்தில் ஒரு மூச்சு உள்ளிழுக்கணும். பூர் புவக ஸ்வக, அதுல இரண்டாவது பாதம் ஒரு இடைவெளி, ஒரு மூச்சு எடுத்து விடணும். ஓம் தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நக பிரச்சோதயாத். இப்படி என்று ஒவ்வொரு பாதத்துக்கு இடையில ஒரு ஒரு மூச்சு விட்டு இந்த காயத்ரி ஜபத்தை செய்து வாருங்க.
அது ஆரம்பத்துல நம்மளுக்கு பிடி வர்றது கஷ்டமா இருக்கு. நீங்க ஆரம்பத்துல காயத்ரி மந்திரத்தை ஜெபிச்சு வாருங்க. அதுக்கு பிறகு இந்த 5 பாதங்களாக பிரிச்சு ஜெபம் பண்ணுங்க. ஓம் சொல்லி அதுல ஒரு இடைவெளி விட்டு அதுல ஒரு சின்ன மூச்சு, பிறகு பூர் புவஸ்வ சொல்லி அதுல இடைவெளி விட்டு அதுல ஒரு மூச்சு, ஓம் தச்ச விதுர் வரேண்யம் இடைவெளி விட்டு அந்த இடைவெளியில ஒரு மூச்சு, பர்கோ தேவசிய தீமகி இடைவெளி அந்த மூச்சு, தியோ யோனா பிரஜோதயாத் அதுல ஒரு மூச்சு. இப்படியாக 5 பாதங்களாக இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபிச்ச அபார சக்தி பெருகும். படிப்படியாக இந்த மந்திர ஜபத்தில் உள்ள சூக்ஷ்மங்களை ஒவ்வொரு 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 காணொலியிலும் ஒவ்வொரு முன்னேற்றமான செய்திகளை நாம் தந்து கொண்டே இருப்போம். இந்த ஸ்மிருதி மிகவும் ஒரு அற்புதமான கருத்தை கூறியிருக்கிறது. முதலாவது ஸ்லோகத்தில் ஓம் எனும் அச்சரம் பற்றியதையும், இரண்டாவது ஸ்லோகத்தில் பிராமணத்துவம் பற்றிய கருத்துக்களையும், மூன்றாவது ஸ்லோகத்தில் சத்திரிய தர்மத்தை பற்றிய கருத்துக்களையும், இந்த நாலாவது ஸ்லோகத்தில் மிகவும் தேவைப்பட்ட ஒரு சாதகனுக்கு எப்படி நடக்க வேணும் எனும் பண்புகளை தரக்கூடியதாக இந்த ஸ்லோகம் அமைந்திருக்கு. ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய நமக.